Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய்க்கு இப்ப காவேரி மனசுல nivin சுத்தமா கிடையாது அப்படிங்கிற உண்மை தெரிய வருது. இதனால நம்ம விஜய் ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கிறாப்ல. நம்ம யமுனா சூசைட் அட்டன் பண்ணதுனால இப்ப எல்லா விஷயமுமே விஜய்க்கும் தெரிய வருது. நம்ம யமுனா வந்து ஒன் சைடா நிவினை காதலிச்சிருக்கிறா அப்படிங்கிற உண்மையும் தெரிஞ்சுக்கிச்சு. இப்ப யமுனா தான் எல்லா விஷயத்தையுமே விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரி வந்து காவேரி மனசுல nivin இல்லவே இல்லை அப்படின்னு காவேரி சொல்றா. ஆனா இந்த nivin வந்து காவேரி எனக்காக வருவா அப்படின்னு nivin சொல்றாப்ல. இதை எதை நான் நம்புறதுனே தெரியல அப்படின்னு நம்ம விஜய் கிட்ட நம்ம யமுனா சொல்றாங்க. விஜய்க்கு புரிஞ்சு போகுது, நம்ம பண்ணின சில விஷயங்கள்னால தான் இப்ப nivin இப்படி சொல்லி இருக்கிறாப்ல. அப்ப காவேரி மனசுல nivin சுத்தமா இல்ல, இதுக்கப்புறம் காவேரி நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேரா போயிட்டு காவேரி கிட்ட ஓப்பனா நம்ம விஜய் இப்பவே பேசிட்டா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும். ஆனா காவேரி பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் பண்றேன் அப்படிங்கிற விதத்துல நம்ம விஜய் வந்து எதுவுமே சரியில்லாம மறைச்சு வச்சிருந்து அந்த டைம்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.